நம்மாழ்வார் திருவடிகளே சரணம். சேர்ந்து சேவிப்போம் தொடரில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது திருவாய்மொழி எட்டாம் பத்தில் ஐந்தாம் திருவாய்மொழி. எம்பெருமானது வடிவழகை நேரில் காணாது ஆழ்வார் விடாய் விஞ்சி அழுது அரற்றுதல். விடாய் விஞ்சினா பெருமாளை பார்க்க வேண்டும் என்கிற தாகம் விஞ்சி போய் நம்மாழ்வார் அழுது அரற்றுகிறார் இந்த பாசுரத்தை. ஒரு விசேஷமான பாசுரம். இதே மாதிரி நாமளும் பெருமாளை கூப்பிடலாம் அப்படின்னு நமக்கு நம்மாழ்வார் சொல்கிறார் அப்படின்னு நான் புரிஞ்சுட்டு இதுவும் ஒரு உபதேசம்தான் அப்படிங்கிற அந்த உபதேச குரூப்பில் இதை வச்சுருக்கேன். இந்த பாசுரத்துக்கான பதவுரைகள் இணைப்பில் இருக்கிறது, அவசியம் பாருங்க, கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். இப்படி ஆரம்பிக்கிறது. மாயக்கூத்தா வாமனா வினயேன் கண்ணா கண்கைகால் தூய செய்ய மலர்களா சோதிச் செவ்வாய் முகிழதா சாயல் சாமத் திருமேனி தண்பாசடையா தாமரை நீள் வாசத்தடம்போல் வருவானே ஒரு நாள் காண வாராயே. மாயக்கூத்தா வாமனா வினயேன் கண்ணா கண்கைகால் தூய செய்ய மலர்களா சோதிச் செவ்வாய் முகிழதா சாயல் சாமத் திருமேனி தண்பாசடையா தாமரை நீள் வாசத்தடம்போல் வருவானே ஒரு நாள் காண வாராயே. காணவாராய் என்னென்னு கண்ணும் வாயும் துவர்ந்து அடியேன் நாணி நன்னாட்டு அலமந்தால் இறங்கி ஒரு நாள் நீயந்தோ காணவாராய் கருநாயிறு உதிக்கும் கருமாமாணிக்க நாள் நல் மலை போல் சுடர்ச்சூதி முடிசேர் சென்னி அம்மானே. காணவாராய் என்றென்று கண்ணும் வாயும் துவர்ந்து அடியேன் நாணி நன்னாட்டு அலமந்தால் இறங்கி ஒரு நாள் நீயந்தோ காணவாராய் கருநாயிறு உதிக்கும் கருமாமாணிக்க நாள் நல்மலை போல் சுடர்ச்சோதி முடிசேர் சென்னி அம்மானே. முடிசேர் சென்னி அம்மா நின் மொய்பூந்தாமத் தன்றுழாய் கடிசேர் கண்ணிப் பெருமானே என்று என்று ஏங்கி அழுதக்கால் படிசேர் மகரக் குழைகளும் பவளவாயும் நாள்தோளும் துடிசேர் இடையும் அமைந்தது ஓர் தூநீர் முகில் போல் தோன்றாயே.
முடிசேர் சென்னியம்மா! நின் மொய்பூந்தாமத் தண்துழாய், கடிசேர் கண்ணிப் பெருமானே! என்று என்று ஏங்கி அழுதக்கால், படிசேர் மகரக் குழைகளும் பவளவாயும் நால்தோளும், துடிசேர் இடையும் அமைந்தது ஓர் தூநீர் முகில் போல் தோன்றாயே. தூநீர் முகில் போல் தோன்றும் நின் சுடர்கொள் வடிவும் கனிவாயும், தேநீர்க் கமலக் கண்களும் வந்து என் சிந்தை நிறைந்தவா, மாநீர் வெள்ளிமலை தன்மேல் வண்கார் நீலமுகில் போல, தூநீர்க் கடலுள் துயில்வானே எந்தாய் சொல்ல மாட்டேனே. தூநீர் முகில் போல் தோன்றும் நின் சுடர்கொள் வடிவும் கனிவாயும், தேநீர்க் கமலக் கண்களும் வந்து என் சிந்தை நிறைந்தவா, மாநீர் வெள்ளிமலை தன்மேல் வண்கார் நீலமுகில் போல, தூநீர்க் கடலுள் துயில்வானே எந்தாய் சொல்ல மாட்டேனே. சொல்ல மாட்டேன் அடியேன் உன் துளங்கு சோதி திருப்பாதம், எல்லையில் சீர் இளஞாயிறு இரண்டு போல் என்னுள்ளவா, அல்லல் என்னும் இருள் சேர்தற்கு உபாயமென்னே, ஆழிசூழ் மல்லல் ஞாலம் முழுதுண்ட மாநீர்க் கொண்டல் வண்டனே! சொல்ல மாட்டேன் அடியேன் உன் துளங்கு சோதி திருப்பாதம், எல்லையில் சீர் இளஞாயிறு இரண்டு போல் என்னுள்ளவா, அல்லல் என்னும் இருள் சேர்தற்கு உபாயமென்னே, ஆழிசூழ் மல்லல் ஞாலமுழுதுண்ட மாநீர்க் கொண்டல் வண்டனே. கொண்டல் வண்ணா குடக்கூத்தா! வினையேன் கண்ணா கண்ணா! என் அண்டவாணா என்று என்னை ஆளக் கூப்பிட்டழைத்தக்கால், விண்தன் மேல்தான் மண்மேல்தான் விரிநீர்க் கடல்தான் மற்றுத்தான், தொண்டனேன் உன் கழல் காண ஒருநாள் வந்து தோன்றாயே. கொண்டல் வண்ணா குடக்கூத்தா! வினையேன் கண்ணா கண்ணா! என் அண்டவாணா என்று என்னை ஆளக் கூப்பிட்டழைத்தக்கால், விண்தன் மேல்தான் மண்மேல்தான் விரிநீர்க் கடல்தான் மற்றுத்தான், தொண்டனேன் உன் கழல் காண ஒரு நாள் வந்து தோன்றாயே. வந்து தோன்றாயே அன்றேல் உன் வையம் தாய மலரடிக்கீழ், முந்தி வந்து யான் நிற்ப முகப்பே கூவிப் பணிகொள்ளாய். செந்தண் கமலக் கண்கைகால் சிவந்த வாயோர் கருஞாயிறு, அந்தமில்லாக் கதிர்பரப்பி அலர்ந்தது ஒக்கும் அம்மானே!
வந்து தோன்றாய் அன்றேல் உன் வையம் தாய மலரடிக்கீழ் முந்தி வந்தியான் நிற்ப முகப்பே கூவிப் பணிகொள்ளாய். செந்தண் கமலக் கண்கைகால் சிவந்த வாயோர் கருஞாயிறு அந்தமில்லாக் கதிர்பரப்பி அலர்ந்தது ஒக்கும் அம்மானே. ஒக்கும் அம்மான் உருவமென்னு உள்ளம் குழைந்து நாள் நாளும் தொக்கமே கப்பல் குழாங்கள் காணுந்தோறும் தொலைவன் நான் தக்க ஐவர் தமக்காய் அன்று ஈரைம்பதின்மர் தாள் சாய புக்க நல்தேர் தனிப்பாகா வாராய் இதுவோ பொருத்தமே. ஒக்கும் அம்மான் உருவம் என்று உள்ளம் குழைந்து நாள் நாளும் தொக்கமே கப்பல் குழாங்கள் காணுந்தோறும் தொலைவன் நான் தக்க ஐவர் தமக்காயன்னு ஈரைம்பதின்மர் தாள் சாய புக்க நல்ல தேர் தனிப்பாக வாராய் இதுவோ பொருத்தமே. இதுவோ பொருத்தம் மின்னாழிப்படையாய் ஏறும் இருஞ்சிறைப்புள் இதுவோ பொருத்தம் மின்னாழிப்படையாய் ஏறும் இருஞ்சிறைப்புள் அதுவே கொடியா உயர்த்தானே என்று என்று ஏங்கி அழுதக்கால் எதுவேயாகக் கருதுங்கொள் இம்மா ஞாலம் பொறை தீர்ப்பான் மதுவார் சோலை உத்திர மதுரை பிறந்த மாயனே. இதுவோ பொருத்தம் மின்னாழிப்படையாய் ஏறும் இறஞ்சிறைப்புள் அதுவே கொடியாய் உயர்த்தானே என்று என்று ஏங்கி அழுதக்கால் எதுவேயாகக் கருதுங்கொள் இம்மா ஞாலம் பொறை தீர்ப்பான் மதுவார் சோலை உத்தர மதுரை பிறந்த மாயனே. பிறந்த மாயா பாரதம் புருதமாயா நீ இன்னே சிறந்த கால் தீ நீர் வான்மண் பிரபுமாய பெருமானே கறந்த பாலுள் நெய்யே போல் இவற்றுள் எங்கும் கண்டுகொள் இறந்து நின்ற பெருமாயா உன்னை எங்கே காண்கேனே. பிறந்த மாயா பாரதம் புருதமாயா நீ இன்னே சிறந்த கால் தீ நீர் வான்மண் பிரபுமாய பெருமானே கறந்த பாலுள் நெய்யே போல் இவற்றுள் எங்கும் கண்டுகொள் இறந்து நின்ன பெருமாயா உன்னை எங்கே காண்கேனே. பிற மாயன் வடிவழகை உன்னை எங்கே காண்பேனே.
எங்கே காண்பன் ஈந்துழாய் அம்மான் தன்னை யான் என்னென்னு அங்கே தாழ்ந்த சொற்களால் அந்தண் குருகூர்ச் சடகோபன் செங்கேழ் சொன்ன ஆயிரத்துள் இவையும் பத்தும் வல்லார்கள் இங்கே காண இப்பிறப்பே மகிழ்வர் எல்லியும் காலையுமே எல்லியும் காலையே. எங்கே காண்கேன் ஈந்துழாய் அம்மான் தன்னை யான் என்றென்று அங்கே தாழ்ந்த சொற்களால் அந்தண் குருகூர்ச் சடகோபன் செங்கேழ் சொன்ன ஆயிரத்துள் இவையும் பத்தும் வல்லார்கள் இங்கே காண இப்பிறப்பே மகிழ்வர் எல்லியும் காலையே. நம்மாழ்வார் திருவடிகளே சரணம்.